இந்த கருவாச்சி முன்னாடியே போறா, இந்த கொன்னவாயன் பின்னாடியே போறானே. விடக்கூடாத, என்னன்னு பார்க்கணும். ஏய் ஓய், நில்றா.
ஒரு நிமிஷம்.
ஏய், ஏய். எங்கடா கருவாச்சி துரத்திட்டு நீ தப்பி தப்பி பின்னாடியே போயிட்டு இருக்கிற?
விடுண்ணா, எங்க அப்பா தவிடு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறாரு.
நில்றா. தவிடு வாங்குற புண்ணாக்கு வாங்குறன்னு கொப்பனை ஏமாத்து, என்ன ஏமாத்துற வேலை வச்சுக்காத. அசடு வலியுது, உண்மை சொல்லு.
அது ஒரு இதுண்ணா.
எதுடா?
அது அந்த புள்ள இருக்குல்ல.
ஆமா.
நானு அந்த புள்ள.
அட கொக்காலோட லவ்ஸ் இல்லையா? அடாடாடாடா. இந்த விஷயம் கொப்பனுக்கு தெரியுமா?
ஓ, எங்க அப்பாக்கெல்லாம் தெரியாதுடா. தெரிஞ்சதுன்னு என்ன கொன்னே ஓட்டுருவாண்ணா. என் காதல நீ தான் வாழ வைக்கணும்.
சரி, கையமுத்து அதை விடு.
அவதானே எங்க வீட்டுல விளக்கு ஏத்தவனு. அதுக்கு நீ தானே ஏதாவது வழி காட்டணும்.
அவளை பார்த்தா சோளக்காட்சி சிவப்பு விளக்கு மாதிரி இருக்கிறா, அவளை கொண்டு ஏத்தணுங்கிற இல்ல?
அப்படிலாம் சொல்லாதண்ணா, உனக்கு கலை தெரியல.
ஏத்திடலாம், ஒரே ஏத்து ஏத்திடலாம். அண்ணன் இருக்கிற தைரியமா போ. போ போ, அண்ணன் பாத்துக்கிறேன் போ. விளக்கா ஏத்தணும் விளக்கு. அன்னைக்கு உங்க அண்ணன் புள்ளைய பொண்ணு கேட்கையில கொப்பனை முள்ள மாதிரி இருக்கிறான், கோத்தானை தெள்ள மாதிரி இருக்கிறான். ஆ? மாறி மாறி என் வாழ்க்கையில விளக்கு விட்டு போட்டு வைக்கிறேன்டா உனக்கு விளக்கு.